போல கட்டழக உங்க மேல சாஞ்சா சந்தோஷம் உண்டல்லோ.
அடா, யார் வீட்லேயோ சூப்பராக பாட்டு ஓடுதே. பட்டுடுத்த தேவை இல்லை, முத்துமணி ஆசை இல்லை, பாசம் நெஞ்சோடு வந்தல்லோ. பாலூட்டும் சங்கு அது தேனோட்டும் எங்கு, பாலாறும் தேனாரும் தாளாட்டும் பொழுது, பாய் மேல நீ போடு தூங்காத விருந்து. நாளும் உண்டல்லோ அதை நானும் கண்டல்லோ, இது நானும் நீயும் பாடும் பாட்டல்லோ. அந்தியில வானம் தந்தனத்தோம் பாடும், அலையோட சிந்து வடிக்கும்.
அடுத்த முறை என் மோனை மிச்சர் வாங்கும்போது நல்லா அந்த சிறு பயிறு முந்திரி பருப்புலாம் போட்ட மாதிரி ஒரு மிச்சர் இருக்கும். அந்த மிச்சரை வாங்க சொல்லணும். இந்த மிச்சர் நல்லா இல்லை அவ்வளவு சாப்பிடுறதுக்கு. ஏதோ வாய் நம நமங்குதுன்னு காப்பி குடிக்க இதை ரெண்டை எடுத்து வாயில போட்டுட்டு அடக்கேன்.
சந்திரரே வரும் சுந்தரிய பாரும், சதிராட்டம் சொல்லி கொடுக்கும்.
சுந்தரிய பார்த்தாவ நல்லா போட்டுக்கிட்டு. ஏலா பெரிய பொண்ணு.
அட நம்ம அத்தை கிழவி இன்னும் மிச்சம் தின்னுட்டு இடத்த காலி பண்ணலையா? இன்னும் இங்கே தான் உட்கார்ந்துருக்கா. இது தெரியாம நான் வேற ஆடிக்கிட்டே வந்துட்டேனே.
என்னெல்லாம் ஆட்ட வேண்டியிருக்க ஆட்டம்? துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டியா, காய போட்டுட்டியா?
ஆ ஆமாத்தே, துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டேன்.
சரி போ, எனக்கு கசகசன்னு இருக்கு, போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். நீ அதுக்குள்ள போய் கருவாட்டு கறியை வை சோத்த அடுப்புல போட்டுட்டு. கறி கிரி எடுத்து குழம்பு வைக்கலாம்னாலும் என் மோகனும் ஊர்ல இல்ல, பியாத்தியும் ஊர்ல இல்ல, நம்ம ரெண்டு பேருக்கு தானே. கருவாடு கிடக்கும் பாரு, அந்த கருவாடை எடுத்து கறியாக்கி வச்சிருேன்னு.
ஆ சரித்தே.
இந்தா இந்த மிச்சரை அங்கே டப்பாவில் கொட்டி வை, ஒன்னத்துக்கு ஆகல அந்த மிச்சர். அடுத்த முறை என் மோகனை மிச்சர் வாங்க சொன்னேன்னா அந்த முந்திரி சிறு பயிரெல்லாம் போட்ட மாதிரி இருக்கும் பாரு, அந்த மிச்சரை வாங்கிட்டு வர சொல்லு. நீ கடைக்கு போனாலும் அதை மாதிரி பார்த்து வாங்கிட்டு வா, இதெல்லாம் வாங்கிட்டு வராத என்ன?
ஆ சரித்தே.
சரி, கிச்சனில் போய் டப்பாவில் தட்டி போட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரித்தே. காலம் போன காலத்தில் இதுக்கு மிச்சம் திங்கிறதுக்கு பல்லு இருக்கான்னு தெரில. இதுக்கு முந்திரி போட்டது, சிறுபருப்பு போட்டது, சிறுபயிறு போட்டது தான் வேணுமா? இதெல்லாம் திங்காதான். இதை அப்போ எங்கே கொண்டு கொட்டியது? குப்பையிலையா கொண்டு கொட்டணும்? இதெல்லாம் கொண்டு வாங்கி கொடுக்காரு பத்தியா என் புருஷன், அவர் தலையில தான் கொண்டு கொட்டணும் இதெல்லாம். கருவாட்டு கறியா வேணும்? கருவாட்டு கறி. நானே சமையல் வேலையிலேருந்து எப்படி தப்பிக்கலான்னு இருக்கேன். கருவாடு இருந்தால் தானே கருவாடு கறி கேட்பீங்க. கருவாடை கொண்டு போய் பூனைக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன் இரு. ஐயோ கருவாடு எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? ஆ இங்கே மேலே தான் எங்கேயோ ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். ஆ இந்த இருக்கு, இந்த இருக்குது, கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு. சாலை கருவாடு, நல்ல கருவாடு. கருவாட்டு கறி திங்க நமக்கும் ஆசையாக தான் இருக்குது. யாராவது வச்சு தந்தால் திங்கலாம். இது ஓவராக நம்மளை போட்டு வேலை வாங்குதே. இது வச்சு தந்தால் நம்ம நல்லா உட்கார்ந்து திங்கலாம். கருவாட்டு கறி யாராவது வச்சு தந்தால் நல்லாயிருக்கும். நம்ம வச்சா திங்கையே ஆகும். இந்த கிளவி மோவன் ஊரில் இல்லைன்னா நம்மளை வேலை உழுக்க வாங்கிருது. அவர் இருக்கும்போது கூட நான் எப்படியாயினும் கண்ணை தப்பி எஸ்கேப் ஆகிருவேன். அவர் இல்லைன்னா நம்மளை ஓவராக வேலை வாங்குது. நம்ம தப்பிச்சு போக முடிய மாட்டேங்குது. நம்மளே கறி வச்சு நம்மளே திங்கணும்னா அதெல்லாம் நடக்கிற காரியமா? நல்லாவா இருக்கும்? அதுக்கு சோத்துக்குள்ளே தண்ணியை ஊற்றி உப்பை போட்டு கொஞ்சம் தயிரை ஊற்றி அடித்து தின்னுட்டு போகலாம். சாலை கருவாடு நல்லா வாசமாக இருக்குது. இன்னைக்கு பூனைக்கு லக்கு தான் போ.
பூனை அவ்வளவும் எங்கே கிடக்கு? இவ்வளோ நேரத்துக்கு மோப்பம் முடிச்சிட்டு வந்திருக்கணுமே, இன்னும் ஒன்றும் காணோம். மற்ற நேரத்துலலாம் கிச்சனை உருட்டிக்கிட்டு கிடக்கும். கருவாடை எல்லாத்தையும் பூனைட்ட கொடுத்துட்டு நம்ம அத்தை கிளவிட்ட கருவாடை பூனை தின்னுட்டு போயிட்டு ஒன்றும் கருவாடெல்லாம் ஒன்றும் இல்லை நீரணும்.
சே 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 சே, தினமும் இந்த சோறு கறி வைக்கதா என்ன கறி வைக்க என்ன குழம்பு வைக்கன்னு தினமும் மண்டையை பிச்சுக்கிறதா இருக்கு. ஏதாவது சமைக்கலான்னு பார்த்தாலும் வீட்லேயும் ஒன்றும் இல்லை. ஏதாவது இல்லைன்னு பக்கத்தில் அக்கம் பக்கம் கேட்கலான்னு பார்த்தாலும் எல்லார்கிட்டையும் கடன் வாங்கியாச்சு. 2 தக்காளி கொடு, 2 வெங்காயம் கொடு, பச்சை மிளகா கொடுன்னு எவாகிட்டையும் போய் எதுவும் இனிமேல் கேட்கவும் முடியாது. இதுக்கு மேலே போய் ஏதாவது வேணும்னு கேட்டால் செருப்பு கலத்தி அடிச்சு விடுவாளுவே. இனிமே ஒருத்தர்ட்டையும் ஒன்றும் கேட்க முடியாது. நம்ம திங்கக்கிழமை தான் சந்தைக்கு போனோம். அப்பதான் காய் ஏதாவது வாங்கலாம். என்ன பண்ண, மண்டையே பிச்சுக்கிறாப்புல இருக்க. ஆமா, நான் இப்ப எங்க போய்கிட்டு இருக்கேன்? பைத்தியக்காரி கிடங்கா தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்கேன் ஏதோ ஒரு யோசனையில. எதுக்கு இப்ப இந்த பக்கம் வந்தேனே மறந்து போயிட்டேனே. முருங்கைக்காவை போட்டு கார குழம்பு வைக்கலாம்ல. லட்சுமி அக்கா வீட்டுல முருங்கைக்காய் தந்தாவல, நான் அதை வாங்கிட்டு வந்தேனா? வீட்டுக்கு வாங்கிட்டு வரலையா? லட்சுமி அக்கா கிட்ட தான் கொடுத்து வச்சிருந்தேனோ, அப்புறம் வாங்கிக்கிடுறேன்னு வாங்காமலே வீட்டுக்கு போயிட்டேன்னு நினைக்கேன். ஐயா ஆமா, லட்சுமி கிட்ட போயிட்டு ஒரு 2 முருங்கைக்காவை வாங்கி கறியாவது வைப்போம். அது தோட்டத்துல போய் முருங்கைக்காய் அவ்வளோ பறக்கி கொடுத்துருக்கேன். கொடுத்தவளுக்கு ஒரு 4 முருங்கைக்காய் தந்து விடணும்னு தோணுச்சு அந்த லட்சிக்கு. அங்கே தோட்டத்தில் வச்சு எடுத்து தந்துச்சு. நம்ம செமக்கு மாச்சப்பட்டு சோனிக்கிட்ட கொடுத்து விட்டோம். அவ தான் வீட்டுக்கு கொண்டு வந்தா. அதுக்கப்புறம் நம்ம வாங்காமலே வீட்டுக்கு போயிட்டோம்னு நினைக்கேன். ஆமா, இனிமே அதையாவது வாங்கிட்டு போய் கறியை வைப்போம். கொஞ்சம் மசாலா வள்ளி போட்டு புளியை கரைச்சி ஊற்றி முருங்கைக்காய் குழம்புன்னு. லட்சி வேற வீட்டில் இருக்கா, இன்னைக்கும் தோட்டத்துக்கு கிளம்பிட்டான்னு தெரியலையே. இந்த பொம்பளை வேற அடிக்கடி சொல்லாம கொள்ளாம கிளம்பிரும். அட, இந்த கோழியை பார்க்க முட்டை கிழவி வீட்டில் உள்ள கோழி மாதிரியே இருக்கே. முட்டை கிழவி போய் சேர்ந்ததுன்னா சேர்ந்துச்சு. அது கோழியை ஆளாளுக்கு பங்கு போட்டுக்கிட்டாலுவே நம்ம ஒரு கோழியை கூட ஆட்டையை போட முடியல. இது முட்டாச்சி கோழியே தான். இந்த கோழி, இந்த போண்டா சைஸ் கோழி அங்கதான் இருக்கும். நல்லா தீனி போட்டு நல்லா இருக்கும். அந்த கோழி தான் நினைக்கேன். இதை நம்ம ஆட்டையை போட்டு போயிட்டா என்ன? எப்பயும் தான் சோறு கறி பருப்பு கார குழம்புன்னு தான் திங்கமே. இன்னைக்கு இந்த கோழி அடிச்சு குழம்பு வச்சுட்டா என்ன? முட்டை கிழவியோட கோழி தானே, கிழவி தான் செத்து போச்சே. அது என்ன பேயாவ வந்து நம்மகிட்ட கேட்க போகுது, என் கோழியை என்னத்துக்கு களவாண்டதுன்னான்னு? அது செத்ததுக்கு அப்புறம் அவ கோழியை எவ எவ்வளோ உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கா. நமக்கு இல்லாத உரிமையா முட்டை கிழவி கோழிக்கு கொண்ட அந்த முட்டை கிழவி இன்னைக்கு தூக்கிட்டு போயிருவோம். Buck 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 buck. என்ன ஓடுது? துரத்தி தான் போய் பிடிக்கணுமோ? எவ்வளவு பாத்துருவாளோ? எவ பார்த்தா என்ன, நம்ம கோழியும் போம். Buck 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 buck. ஐயே, இது தெரு தெருவா ஓடி மானத்தை வாங்கும் போல இருக்கே. காலை முறிச்சு இன்னைக்கு உன்னைய சூப்பு வச்சிடுறேன் இரு.
இரு இரு தாரேன், அவசரப்படாத.
கருவாடு, ஓட்ட கருவாடு, ஓட்ட கருவாடு.
வாட்ட கருவாட், வாட்ட கருவாட், வாட்ட.
சரி சரி, பொறுமை பொறுமை பொறுமையாக சாப்பிடுங்க. உங்களுக்காக தான் அவ்வளோ கருவாடும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
எங்களுக்கு கருவாடு கொடுத்த தெய்வமே, நீ 100 வருஷம் நல்லா இருக்கணும். Meow, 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 meow.
சரி, நல்லா கருவாடை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. கருவாடை கொண்டுக்கிட்டு என் மாமியா மூஞ்சிக்கிட்ட கொண்டு போய் நீட்டிட்டு நின்றாதீங்க, அப்புறம் நான் மாட்டிக்கிடுவேன். Right, enjoy. எப்படியோ இன்னைக்கு கறி வைக்கிறதுலேருந்து தப்பிச்சிடலாம். கறி வைக்க வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏதாவது செய்கிறதா இருந்தால் செய்யுங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் உப்பு போட்டு கஞ்சிக்கு போட்டு குடிச்சுக்கிடுவேன்னு சொல்லிடணும். அப்புறம் லட்சுமியை காட்டினாலும் கொஞ்சம் கறியை வாங்கி நம்ம சோத்துக்கு ஊற்றி தின்னுக்கிடலாம்.
ஏ கோழி ஓடாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, ஓடிக்கிட்டு இருந்தேன்னு வை இப்படியே உன் ரெக்கைய உடைச்சு உன் கையிலே தந்துருவேன் பாத்துக்க.
அட, இந்த உமா குந்தாணி எதுக்கு கோழியை துரத்திக்கிட்டு திரியா? கோழி அடித்து குழம்பு வைக்க போகிறாளோ? நம்மளை விட்டுட்டு பண்ணுறா பத்தியா? இதுதான் தவறான விஷயம். இந்த வாரம் இரு.
டேய் சேவலே, ஓடாத ஓடாதன்னு கேட்கவா செய்யற? ஐயரு, நான் வாரேன். இந்தா உன்னை எப்படி பிடிக்கிறேன்னு பாரு. அட குந்தாணி, எவ அது குறுக்க வாரது? நானே பயந்து ஓடிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாம் உமா,
இந்தா கோழிய பிடிச்சிட்டேன். யார் அது என்னை கூப்பிடுறது? அட குந்தாணி, என்ன எதுக்குலாம் பிடிச்ச? நான் பாம்புலா? வா பெரிய பொண்ணு, இன்னைக்கு நமக்கு வியாட்டதான். நான் என்ன பிடிச்சிருக்கேன்னு பாத்தியா? இந்த கோழி என்கிட்ட இருந்து தப்பிச்சு போலான்னு நினைச்சு ஓடுது. விடுவேனா நானு? அது காலை எட்டி எப்படி பிடிச்சேன் பாரு கடைசி நேரத்துல.
பா பா, நீ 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 பா பா.
என்னடா பெரிய பொண்ணு, இப்பதான் ப்ரீகேஜி புள்ள பாடம் படிக்க மாதிரி பா பீன்னு படிச்சுக்கிட்டு இருக்க?
அட குந்தாணி, உன் கையில இருக்கிறது சேவல் இல்லலா பாம்பு.
என்னது பாம்பா? குந்தாணி கழுத்து நெரிச்சு கொல்லவா செய்யா? இந்தா வாங்கிக்க. உஷ். ஐயோ பெரிய பொண்ணு, என்னைய பாம்பு கடிச்சிருச்சுலா.
ஐயையோ ஐயையோ, உமால பாம்பு கடிச்சிருச்சே. ஐயோ கடவுளே, விஷம் எல்லாம் பாம்புக்கு ஏறி இருக்குமே. இப்ப எப்படி நான் அந்த பாம்பை காப்பாத்துவேன்?
அட வளர்ந்து கெட்டவளே, பாம்பு கடிச்சது எனக்குலா, எனக்கு தானலா விஷம் ஏறும்.
அப்படி இல்லடா உமா, பாம்பு விஷம் உனக்கு வந்தா கூட அந்த விஷம் உன்னைய ஒன்றும் பண்ணாது. உன் விஷம் பாம்புக்கு போயிருந்துன்னு வையி, அந்த விஷத்துல பாம்பு செத்து போயிரும்லா. அதான் அந்த பாம்பை எப்படி காப்பாத்துறதுங்க.
அட வளர்ந்து கெட்டவள, பியாதி எடுப்பா, என்னைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் காப்பாத்தல.
இரு இரு, மாட்டு வண்டி கிட்டு வண்டி கிடைக்கான்னு பார்க்கேன், அதில் போட்டு கூப்பிட்டு போறேன் இரு. அதுக்கு முன்னாடி ஒரு கோணியில் இந்த பாம்பு எடுத்து போட்டு கொண்டு வரேன். ஆஸ்பத்திரியில் வச்சு காப்பாற்ற முடிஞ்சா அதையும் காப்பாற்றிடுவோம். உன்னைய காப்பாற்றுறது கஷ்டம்தான், அதையாவது காப்பாற்ற முடியுமான்னு பார்ப்போம். ரெண்டில் ஏதாவது ஒன்றாவது பிழைக்கணும்ல.
அட கடவுளே, பாம்பு கடிச்சு என்னைய காப்பாத்துவான்னு பார்த்தா அவ பாம்பை காப்பாத்துறதுக்கு கோணி எடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு போறாளே. இவளெல்லாம் ஃப்ரெண்டுன்னு கூட வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியே, இவளே என்னைய கொன்னு விடுவா போல இருக்கே.
திருட்டு கோழியை பிடிச்சி குழம்பு வச்சு திங்கலான்னு பார்த்தா கடைசியில நான் சமாதி ஆயிருவேன் போல இருக்கே. கடைசியில என் சமாதியில வந்துதான் கோழியை அறுப்பாவளோ.
இந்தா இந்தா கோணி எடுத்துட்டு வந்துட்டேன். பாம்புக்கு வேற நாக்கு தள்ளிருச்சு, அவ்வளோதான் போல இருக்கு. உன் விஷம் பாம்பை தாக்கிருச்சுன்னு நினைக்கேன், செத்து போச்சு போ. ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்போம். ஆ இருக்கட்டும், ஆஸ்பத்திரிக்கு போகும்போது தூக்கிட்டு போவோம்.
நாங்க ஒருத்தி நுர தள்ளி நாக்கு தள்ளி போய் கிடக்கேன், பாம்பு கடிச்சு என்னைய அவ காப்பாத்துவான்னு பார்த்தானா அவ பாம்பை பத்திரப்படுத்திக்கிட்டு இருக்காளே. அட கடவுளே, யாராவது என்னைய காப்பாத்துங்களே.
இல்லை இருல உமா, ஒன்றும் ஆகாது உனக்கு, அதான் நான் இருக்கேன்ல.
நீ இருப்பலா நான் இருப்பனான்னு தெரியலையே, விஷம் மண்டைக்கு ஏறிட போதுலா, ஏதாவது பண்ணு.
ஐயோ ஆமாளா, விஷம் கடிச்சேன்னா அது வேற தலைக்கு ஏறப்படாதுல. வேணா உன் சாலை பிடிச்சி கழுத்து நெரிச்சு ஒரு இறுக்கி இருக்கிறட்டுமா? ஆமா, அப்பதான் மண்டைக்கு ஏறாது விஷம். இரு, உன் சாலை பிடிச்சி கழுத்து நெரிச்சு இறுக்கி பிடிச்சி கட்டிடுவோம், அப்பதான் ஆஸ்பத்திரி வரைக்கும் தாங்கும்.
ஐயா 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 ஐயா, என்னைய கொல்ல பாக்காளே, கழுத்தை நெரிச்சு கொல்ல பாக்காளே இந்த பெரிய பொண்ணு. ஐயோ ஐயோ, யாராவது வாடியாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னைய காப்பாத்துங்க. ஐயோ என்னாச்சு என்னாச்சு பெரிய பொண்ணு, உங்களுக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லை மீனா, உமால பாம்பு கடிச்சிருச்சு. அதான் அவ விஷம் தலைக்கு ஏறக்கூடாதுன்னு சாலை பிடிச்சி கழுத்து நெருக்கி இறுக்கி கட்டிக்கிட்டு இருக்கேன், தலைக்கு ஏறக்கூடாதுன்னு.
என்னது பாம்பு கடிச்சிருச்சா? எப்படி? ஐயோ மீனா, தயவு செய்து இவகிட்ட இருந்து முறை என்னைய காப்பாத்து மீனா, அவ கழுத்தை நெரிச்சு என்னைய கொல்லியா.
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். இப்போ இவளுக்கு விஷம் தலைக்கேறாம இருக்க என்ன பண்ணணும்?
ஐயோ பெரிய பொண்ணு, நீ பண்ற மாதிரி சாலை பிடிச்சு இருக்கணும்னு வை, அவ மூச்சு முட்டி செத்து போவா. சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போ. என்ன பாம்பு கடிச்சு என்னன்னு எதுவும் தெரியுமா?
என்ன பாம்புன்னு தெரியல, அதான் சாக்கில் பிடிச்சி வச்சிருக்கேன், ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் தான் காட்டணும். பாம்பு அவ்வளோதான் நினைக்கேன், செத்து போச்சு. உமா விஷம் அதுக்கு முன்னாடி தாக்கிருச்சு போல இருக்கு பாம்பை, பாம்பு செத்து போச்சு.
ஐயோ அப்ப உமாலும் செத்து போவாளோ?
அது தெரியல, அப்ப ஆஸ்பத்திரிக்கே தூக்கி போட்டு கொண்டு போயிடட்டுமா?
ஐயோ சீக்கிரம் உன் வண்டியில கிண்டியில எதையாவது தூக்கி போட்டு கொண்டு போ. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் காப்பாத்தவாரு. ஓடு ஓடு ஓடு. எனக்கு என்ன பண்ண எது பண்ணுன்னு தெரியலையே. இரு, நான் உமா மாமியார் வீட்டுல இருக்கும்ல, அதுகிட்ட போய் சொல்லியே. அது வீட்டுக்காரருக்கு போன் அடிச்சாவது சொல்லுவோம்ல.
ஆமா ஆமா, விஷயத்தை எல்லார்ட்டையும் சொல்லு. உமா அவ்வளோதான் நினைக்கேன்.
ஐயையோ, இவ்வளோ என்னைய கொண்டு போடுவாளோ போல இருக்கே. இவ்வளோ ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போடுவாளா சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு போடுவாளான்னு தெரியலையே என்னைய.
உமா பயப்படாத, உன்னைய பாம்பு விஷம்லாம் ஒன்றும் பண்ணாது. உன் விஷமே பாம்பை தாக்கியிருக்குன்னா நீ எவ்வளோ பெரிய விஷமா இருப்ப பேரு. உன்னைய நான் காப்பாத்துறேன் இரு. மீனா, ஊர்ல எல்லாருக்கும் சொல்லிடுறேனே.
ஆ சரி பெரிய பொண்ணு.
புயலாகி வருமே. ஓ.